இப்போ நீங்கள் இந்த இந்த செடியை பாருங்கள், அடுத்த செடியை பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து மணி இறங்கியிருக்குன்னு பாருங்கள். நாம் சொல்லியிருந்தது போல் சமவெளிகளில் கரிமுண்டாவாக இருந்தாலும் பனியூராக இருந்தாலும் தொடர்ச்சியாக செடி மிளகுல அறுவடை எடுக்க முடியும். அதே மாதிரி எவ்வளோ தூரம் வந்து தரையில் நின்னாலும் உங்களுக்கு பக்க கணுவில் பார்த்தீங்கன்னா வேர் வந்து இறங்காது. இதை வச்சு நீங்கள் வந்து செடி மிளகா கொடி மிளகான்னு உங்களால் எளிமையாக வந்து அடையாளம் கண்டுகொள்ள முடியும். ஒரு பிரியினுடைய நீளம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். நீங்கள் பார்க்கலாம். அறுவடைக்குரிய மிளகுலேருந்து தொடர் பக்க கிளைகள்லேருந்து அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக பூக்களும் பிரிகளும் வந்து கொண்டே தான் இருக்கும்னு சொல்லியிருந்தோம். இதெல்லாம் பக்க கிளைகளுடைய பிரிப்பு. எந்த அளவுக்கு வந்து எட்டு மாத செடிகளில் எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து கிளைகள் பிரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குறைஞ்சது இருபது இருபத்தைந்து கிளைகளுக்கு மேலே பிரிஞ்சு ஒவ்வொரு கிளைகள்லையுமே பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து எந்த அளவுக்கு வந்து பூக்களும் பிரிகளும் இறங்கியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். இதுபோல் வீரிய ரக நாற்றுக்களை குத்துச்செடி மிளகை சமவெளியில் சாகுபடி பண்ணுறதுக்கு தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்கள்லையுமே வந்துட்டு உங்களுக்கு வந்து நிழலும் வெயிலும் கலந்து வரக்கூடிய இடமாக இருந்தால் நிச்சயமாக நாம் வந்து சாகுபடி பண்ணி அதை வந்து சக்ஸஸ் பண்ணிட முடியும். நாம் வந்து உழவி வந்து ஓராண்டு காலம் உங்களுக்கு வந்து இலவசமாக வந்து ஆலோசனை, இரண்டு மாதத்துக்கு ஒரு தடவை இலவசமாக வந்து ஆலோசனை கொடுத்து இலவசமாக உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் கொடுத்து நம்ம இவ்வளோ வீரிய ரக நாற்றுக்கள் கொடுத்த பின்பும் கூட ஒரு செடிக்கு வந்து பணம் கட்டின ஒரு ஃபார்மர் திருப்பி அதே செடிக்கு பணம் கட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாம் கொடுக்குற செடியில் ஏதாவது மாற்றாலிட்டி வந்து ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பேர் வந்துட்டால் கூட பத்து விழுக்காடு வந்து உங்களுக்கு இலவசமாக ரீப்ளேஸ்மெண்ட்டு, அதாவது நம்ம கொடுக்குற செடி ஏதாவது பாடுவாசிக்கிட்டா கூட வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டு செடிகள் வந்து இலவசமாக கொடுத்து உங்களுக்கு வந்து உரம் மேலாண்மை என்ன, நீர் மேலாண்மை என்னங்கிறத உங்களுக்கு வந்து இலவசமாக ஆலோசனைகள் சொல்லி, அதே போல் நாங்கள் வந்து மிளகு சாகுபடி பண்ணிட்டோம் எங்கே வந்து பை பண்ணுறதுன்னு சொல்லி தரலன்னா உங்களுக்கு வந்து இலவசமாக பையர்களோட கான்டாக்ட் நம்பர்ஸை கொடுத்து, அப்போது ஒரு ஃபார்மிங்கை செடி கொடுக்கறதுலேருந்து அறுவடையிலேருந்து சந்தை வரைக்கும் உழவி வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது. மேற்கொண்டு இது போல் வீரிய நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் நீங்கள் வந்து உழவியை நிச்சயமாக தொடர்பு கொள்ளலாம். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.